சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க நினைப்பவர்கள் சஷ்டியின் ஆறாவது நாள் காலையில் இருந்து மாலை வரை உபவாசம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து பட்டினி, விரதம், பால், பழம் போன்ற விரதங்களை மேற்கொள்ளலாம். விரதத்தின் போது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க நிறைய தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். காலை மற்றும் மாலையில் முருகனின் திரு உருவ படத்திற்கு பூ, சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் பால் மற்றும் பழத்தை முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஷட்கோண தீபம், அதாவது ஆறு விளக்குகளை காலை மற்றும் மாலையில் ஏற்ற வேண்டும். மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நிகழும். விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் முடிந்ததற்கு பின் கட்டாயமாக குளிக்க வேண்டும். அதன் பின்னர் முருகனின் திருவுருவ படத்திற்கு ஆறு தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். எளிமையாக நெய்வேத்தியம் படைக்க வேண்டும் என்றால் பால் மற்றும் பழத்தை வைத்து விரதத்தை நிறைவு செய்யலாம். இல்லை என்றால் ஆறு வகையான சாதம் செய்து முருகனுக்கு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம், கல்கண்டு சாதம் என உங்களால் செய்ய முடிந்த சாதங்களை செய்யலாம். இவற்றில் ஒன்றுதான் செய்ய முடியும் என்றால் சர்க்கரை பொங்கல் செய்து படைக்கலாம். சூர சம்ஹாரம் முடிந்த மாலை கோயிலில் கொடுக்கப்படும் நெய்வேத்தியத்தை தாராளமாக உட்கொள்ளலாம். தானம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், முடிந்தால் கொடுங்கள். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் முதல் ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் வரை சஷ்டியின் கடைசி நாளில் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.